பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு ஒன்று கணங்கள் தொடர்புகள் மறறும் சார்புகள் பயிற்சி ஒன்று புள்ளி இரண்டில் இரண்டாவது கணக்கு பார்க்கிறோம். X equal to A comma B comma C comma D மற்றும் R equal to A comma A, B comma B, A comma C என்க. தொடர்பு ஆரை தற்சுட்டு, samacheer, கடப்பு, சமான தொடர்பு என உருவாக்க ஆறுடன் சேர்க்கப்பட வேண்டிய குறைந்தபட்ச உறுப்புகளை காண்க என கேட்டிருக்கிறாங்க. கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மதிப்புகள் எக்ஸ் என்ற கணத்தில் இருக்கக்கூடிய உறுப்புகளானது X equal to A, B, C மற்றும் டி என நான்கு உறுப்புகள் இருக்குது. உறவு ஆறில் என்னென்ன மதிப்புகள் கொடுத்துருக்குதுன்னா A comma A, B comma B மற்றும் C comma A comma C என்ற மூன்று உறுப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. தற்சுட்டு, samacheer, கடப்பு, சமான தொடர்பை என உருவாக்க ஆறுடன் சேர்க்கப்பட வேண்டிய குறைந்தபட்ச உறுப்புகளை எழுதுகன்னு கேட்டிருக்கிறாங்க. அப்போ அதற்கான நிபந்தனைகளை முதல்ல நம்ம பார்த்துடலாம். தற்சுட்டு என்பதற்கான நிபந்தனை, தற்சுட்டு ஒரு சார்பு தற்சுட்டாக இருப்பதற்கான நிபந்தனை A comma A belongs to R. அந்தந்த மதிப்புகள் அந்தந்த மதிப்புகள்லேயே இருக்கணும். அடுத்து பார்த்துட்டோம் அப்படின்னா samacheer தன்மை. samacheer தன்மை samacheer தன்மைனா A comma B belongs to ஆராக இருந்தது அப்படின்னா பி கமா ஏவும் ஆறில் இருந்தால் தான் அது samacheer தன்மை உடையதாக இருக்கும். கடப்பு சார்பு. கடப்பு சார்பு என்பது ஏ கமா பி மூன்று உறுப்புகள் வேணும். ஏ கமா பி மற்றும் B comma C belongs to R என்ற உறவுல இருந்தது அப்படின்னா ஏ மற்றும் சி என்பதும் ஆறில் இருந்ததுன்னா கடப்பு சார்பாக இருக்கும். சமான தொடர்பு அப்படிங்கிறத பொறுத்த வரைக்கும் இந்த மூன்று தொடர்புகளும் ஒரு சார்புல நிரூபணம் ஆச்சு அப்படின்னா அது சமான தொடர்பாக அமையும். இப்போ இந்த நிபந்தனையை வச்சு நம்ம கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஆர் என்ற உறவை செக் பண்ணிட்டோம் அப்படின்னா முதல்ல என்ன கணக்கிடுறோம், தற்சுட்டா என்ன செக் பண்ணுறோம். இப்போ இதில் இருக்கக்கூடிய உறுப்புகள்னு பார்த்துட்டோம் அப்படின்னா A comma A, B comma B ஆகிய இரண்டு உறுப்புகள் ஆர் என்ற உறவில் இருக்குது. தற்சுட்டா இருக்கணும் அப்படின்னா சி கமா சியும் டி கமா டியும் இந்த சார்பில் இருந்தது அப்படின்னா தான் அது ஒரு தற்சுட்டா அமையும். சி கமா சியும் டி கமா டியும் இல்லை அப்படிங்கிறதுனால அந்த இரண்டு மதிப்புகளையும் ஆறில் நாம் இணைச்சிக்கலாம். அதுதான் சேர்க்கப்படக்கூடிய உறுப்புகள் ஆகும். அப்போ R equal to A comma A, B comma B மற்றும் ஏ கமா சி என்ற என்பதை தற்சுட்டு தொடர்பாக மாற்றுவதற்கு தற்சுட்டு தொடர்பாக உருவாக்க ஆறுடன் நம் சேர்க்கப்பட வேண்டிய உறுப்பு, ஆறுடன் சேர்க்கப்பட வேண்டிய குறைந்தபட்ச உறுப்புகள் என்னென்ன அப்படின்னா, குறைந்தபட்ச உறுப்புகள் ஆறுடன் நாம் சேர்க்கப்பட வேண்டிய குறைந்தபட்ச உறுப்புகளானது சி கமா சி மற்றும் டி கமா டி ஆகும். அடுத்து samacheer தன்மைக்கு வரோம். இரண்டாவது நிபந்தனையை பொறுத்தவரை ஏ கமா சி என்பது ஆறில் இருக்குது. ஆனால் சி கமா ஏவும் ஆறில் இருந்தால் தான் அது ஒரு samacheer தன்மையாக இருக்கும். இது ஆறில் இல்லை. எனவே சேர்க்கப்படக்கூடிய உறுப்பு எது அப்படின்னா சி கமா ஏ சேர்க்கப்பட்டால் இது ஒரு samacheer தன்மை உடையதாக மாறிடும். R equal to A comma A, B comma B, A comma C ஐ samacheer தொடர்பாக உருவாக்க ஆறுடன் சேர்க்கப்பட வேண்டிய குறைந்தபட்ச உறுப்பு சி கமா ஏ ஆகும். ஆறுடன் சேர்க்கப்பட வேண்டிய குறைந்தபட்ச உறுப்பானது சி கமா ஏ ஆகும். அடுத்து மூன்றாவது ஒன்று கடப்புத்தன்மை ஆறாயிரம். கடப்புத்தன்மை ஆறாயிரப்ப A comma B, B க A comma B, B comma C எனும் பொழுது ஏ கமா சியும் அதில் இருந்ததுன்னா அது ஒரு A comma B, B comma C எனும் பொழுது ஏ கமா சியும் அதே தொடர்பில் இருந்ததுன்னா அது ஒரு கடப்பு தர கடப்பு தொடர்பாக இருக்கும். இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் ஏ கமா ஏ இருக்குது. அதே ஏவில் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி முதல் உறுப்பானது A comma A belongs to ஆரில் இருக்குது. இரண்டாவது உறுப்பு முத அடுத்த ஒன்றில் முதல் உறுப்பு ஒரே மாதிரி இருக்கணும். அப்படிங்கிறப்ப ஏ கமா சி எடுத்துக்கலாம். இதுவும் இதில் இருக்கிறதுனால இப்போ இந்த ஏஏ கேன்சல் ஆகிடுச்சுன்னா ஏ கமா சின்னே திரும்ப வரும். பிலாங்ஸ் டு ஆர் என்பது இதே தொடர்பில் இருக்குது, ஆர்லையே இருக்குது. அப்படிங்கிறதுனால புதுசாக நம்ம எந்த ஒரு தொடர்பையும் இதுக்குள்ளே இணைக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு உறுப்பையும் இணைக்கணுங்கிற அவசியம் கிடையாது. எனவே R equal to A comma A, B comma B, A comma C. சியை கடப்பு தொடர்பாக உருவாக்க ஆறுடன் சேர்க்கப்பட வேண்டிய குறைந்தபட்ச உறுப்புகள் எந்த ஒன்றுமே சேர்க்கணுங்கிற அவசியம் இல்லை, ஏதும் இல்லைன்னு கொடுத்துடலாம். அடுத்து நான்காவது நிபந்தனை. நான்காவதாக நம்ம கணக்கிட வேண்டியது சமான தொடர்பு உருவாக்குறதுக்கு என்ன இணைக்கணும், என்ன சேர்க்கணும். இப்போ சமான தொடர்பு உருவாக்கணும் அப்படின்னா இந்த மூன்று தொடர்புகள்லையும் நம்ம எந்தெந்த உறுப்புகளை சேர்த்துருக்கிறோமோ அந்த அனைத்து உறுப்புகளையும் சேர்த்துட்டோம்னா கொடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய தொடர்பானது ஒரு சமான தொடர்பாக மாறிடும். எனவே என்னென்ன உறுப்புகள் என சேர்த்திருக்கிறோம்? C comma C, D comma D தற்சுட்டா அமையறதுக்கு சேர்த்திருக்கிறோம். samacheer தொடர்பாக அமையறதுக்கு சி கமா ஏவை சேர்த்திருக்கிறோம். கடப்பில் எந்த ஒன்றையும் சேர்க்கல. அப்போ இந்த மூன்று உறுப்புகளையும் ஆறில் சேர்த்துட்டோம் அப்படின்னா அது ஒரு சமான தொடர்பாக மாறிடும். எனவே R equal to A comma A, B comma B, A comma C சமான தொடர்பாக உருவாக்க ஆறுடன் சேர்க்கப்பட வேண்டிய குறைந்தபட்ச உறுப்புகள் C comma C, D comma D மற்றும் சி கமா ஏ ஆகும். Thank you.